ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி ஜூன் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். ஜூன் மாதம் அப்படின்னு சொன்னாலே ஆங்கில வருடத்தினுடைய ஆறாவது மாதமாக இருக்கிறது. இந்த ஆறாவது மாதமாக இருக்கக்கூடிய ஜூன் மாதம் குரோதி வருட தமிழ் தமிழ் மாதங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி மாதமும் ஆனி மாதமும் இணைந்த ஒரு மாதமாக இந்த ஜூன் மாதம் அமையப்பெறுகிறது. இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள், கிரக மாற்றத்தின் அடிப்படையில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் சாதகமாக இருக்குமா, கிரக மாற்றங்கள் ஏதேனும் பாதகத்தை ஏற்படுத்த போகிறதா, அவ்வாறு ஏதேனும் பாதகமான விளைவுகள் வருகிறது, பிரச்சனைகள் வருகிறது அப்படின்னா மிதுன ராசியில் பிறந்தவங்க என்ன மாதிரியான பரிகாரத்தை மேற்கொண்டு அந்த பிரச்சனைகள்ல இருந்து விடப்படலாம், இப்படி பலதரப்பட்ட விஷயங்களை பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களை, இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியமும் பார்த்தீங்க அப்படின்னா சீராகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படுறதுல சிறிது சிரமங்கள் ஏற்படதாங்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் செலவுகளும் சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்படுகிறதுங்க. அதனால கொஞ்சம் செலவுகள் விஷயத்துல அதீத கவனத்துடன் இருப்பது அவசியமாகிறது. பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் படிப்படியாக தாங்க விலகும். மாத பிற்பகுதியில் அது முற்றிலும் விலக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்க பெறும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யக்கூடிய இடத்துல பணிச்சுமை சற்று அதிகரித்து தான் காணப்படும். புதிதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு மாதத்தின் நடுப்பகுதியில் நல்ல வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதவி உயர்வு கிடைப்பதற்கு கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்கலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட குறைவான அளவே உங்களுக்கு லாபம் கிடைக்கப்பெறும். உடன் இருப்பவர்களினுடைய முழு ஆதரவு கிடைக்க பெற்றாலும் அவர்களிடத்துல கொஞ்சம் அனுசரணையான போக்கை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது நீங்கள் அதிக அளவில் பணத்தை வந்து செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய தன்மை இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். வீண் விரயங்களை தவிர்ப்பது நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் சற்று அதிகமாக இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தருங்க. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னா மாதத்தினுடைய மத்தியம பகுதியில் இருந்து ஆரம்பிக்கும். அதாவது ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் ரீதியாக சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு நீங்கும். அதனால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்திலையும் பார்த்தீங்கன்னா அதீத கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. குறிப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வீண் விவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். வேலையை பொறுத்த வரைக்கும் மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்க பாருங்க. வேலை தொடர்பாக வெளியூர் பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளும் உண்டாகலாம். தொழில் வியாபாரம் அப்படின்னு வரும் பொழுது எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா கொஞ்சம் கடினமாக கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாக பெறுங்க. அதே மாதிரி ஓரளவிற்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடும் முயற்சிகள் உழைப்பின் காரணமாக தொழிலையும் வியாபாரத்திலையும் ஒரு நல்ல முன்னேற்றம் உருவாகும். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு பலதரப்பட்ட சவால்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா நடக்கக்கூடாத பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடைபெற்று உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே திசை திரும்பக்கூடிய தருணங்களாக அமையப்பெறும். அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள பாருங்க. குறிப்பாக ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்காத பல நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில திடீரென்று அரங்கேறும். அது என்ன மாதிரியாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்காத வண்ணம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலை பறி போகலாம். அப்படி இல்லைன்னா திருமணம் வந்து திடீரென்று உங்களுக்கு பிடிக்காதவர்களுடன் உங்களுக்கு திருமணம் அரங்கேறலாம். இந்த மாதிரியான சூழ்நிலைகள். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரொம்பவும் விருப்பப்பட்டவர்கள் உங்களை விட்டு பிரியவும் நேரிடலாம். இந்த மாதிரியான நடக்கக்கூடாது நீங்கள் எதிர்க்க நீங்கள் கொஞ்சம் கூட விரும்பாத சில நிகழ்வுகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நடைபெறும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. யார் மனதையும் யாரையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கஷ்டப்படுத்த வேண்டாம். யாரை பற்றியுமே விமர்சனம் பண்ணாதீங்க. யாரை பற்றி யாரிடமும் குறை கூற வேண்டாம். அது உங்களுக்கே வினையாகவும் மாறலாம். அதனால் கூடுதல் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அதே சமயம் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார நிலைமை இருக்காதுங்க. பணவரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் உங்களுக்கு குறைவாக தான் இருக்கும். வரவை விட பார்த்தீங்க அப்படின்னா செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு சிலர் பார்க்கும் பொழுது கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு கூட நீங்கள் தள்ளப்படுவீங்க.
அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகளும் மற்றொரு புறம் அதிகரித்து காணப்படலாம். நினைத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல கொஞ்சம் காலதாமதம் ஆகத்தாங்க செய்யும். குடும்ப உறுப்பினர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்வதன் மூலமா மகிழ்ச்சியை நீங்க குடும்பத்துல நிலைநிறுத்தி கொள்ள முடியும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சங்கடம் தான் உருவாகும். மகிழ்ச்சியா குடும்பத்துல இருக்கணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உறவினர்கள் மத்தியில நீங்க கொஞ்சம் அனுசரித்து போகிறது தான் இந்த மாதம் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மாதத்தினுடைய இறுதி, அதாவது நான்காவது வாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வேலையில சுமை, வேலை சுமை சற்று குறைவாக காணப்பட ஆரம்பிக்கும். இருந்தாலும் அந்த வேலையில நீங்க கவனம் செலுத்தி செய்வதன் மூலமா உயர் அதிகாரிகளிடமிருந்து பாராட்டையும் சலுகைகளையும் உங்களால பெற முடியும். அதே மாதிரி மறைமுக எதிரிகளால பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. எதிரிகளை எக்காரணத்தை கொண்டும் குறைவாக எடை போட வேண்டாம். ஒரு சிலருக்கு தொழிலை முன்னேற்றுவதற்கு மேற்கொண்ட முயற்சிகளில் தடைகள் ஏற்படதாங்க செய்யும். இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது பலதரப்பட்ட விஷயங்கள்ல பார்க்கும் பொழுது நீங்க உணர்ச்சி வசப்படுவீங்க, அவசர முடிவுகள் எடுப்பீங்க. வேகத்தை விட நீங்க வந்து விவேகத்தை விட வேகமாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால நீங்க ரொம்ப ரொம்ப விவேகத்துடன் செயலாற்ற வேண்டியது அவசியமாகிறது. உணர்ச்சி வசப்படுவதை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க, கோபத்தை கட்டுப்படுத்துங்க, அலட்சியம் இருக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்திலையுமே வேகத்தை காட்டாம விவேகத்துடன் நீங்க செயல்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுல உங்களுக்கு ஒரு நற்பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாக செய்யும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது தான் உங்களுக்கு நல்லது. மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேர கொஞ்சம் காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அதே மாதிரி தேவையற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக அனைத்து விஷயங்களையும் செய்வதன் மூலமாக எதிர்பார்த்த சலுகைகள், நான் எதிர்பார்த்த நன்மைகள், அனுகூல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். அதே மாதிரி புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். திடீரென்று பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் பார்க்கும் பொழுது அதிகரித்து காணப்படும். மற்ற சமயங்களில் சின்ன சின்ன பொருளாதார நெருக்கடிகளை சந்தித்திருப்பீங்க. ஒரு சிலருக்கு திடீரென்று பொருளாதார நெருக்கடி சற்று அதிகமாக தென்பட ஆரம்பிக்கும். அந்த மாதிரியான நேரங்களில் கடன் வாங்குறத கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. இருக்கிறத வைத்து சமாளிப்பது தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையுமே கொஞ்சம் கவனமாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்ப உறுப்பினர்களிடையே மனம் விட்டு பேசுறதன் மூலமாக பிரச்சனைகள் வராமல் தப்பித்து கொள்ளலாம். மேலும் யாரையுமே புண்படுத்தாமல் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே திறமையாக செய்து முடித்து மாற்றத்தை நீங்கள் உங்களுடைய தொழிலையோ வியாபாரத்தையோ வியாபாரத்திலையோ நீங்கள் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் பார்த்தீங்க அப்படின்னா படிப்படியாக நீங்கள் பெறும். இருப்பினும் முக்கிய முடிவுகளை எடுப்பதாக இருந்தால் கொஞ்சம் கவனத்துடன் எடுக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த காலம் மேலும் சிறப்பு மிகுந்த காலமாக மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ராமபிரானை வழிபட்டு வாங்க, அனைத்துமே உங்களுக்கு நல்லவையாகவே நடைபெறும். அதே மாதிரி லக்ஷ்மி ஹைகிரீவரை வழிபட்டு வருவதன் மூலமாக பொருளாதார நெருக்கடி விலகும், எதிரிகள் தொல்லையும் விலகும், குடும்பத்தில் நிம்மதி சுபிக்ஷம் உண்டாக பெறும், தைரியம் அதிகரிக்கும்.